அந்த யாகத்துல கலந்துக்கிட்ட அந்த மக்களுடைய முகத்துல பார்த்தீங்கன்னாக்க வரும்பொழுது, யாகத்து வரும்போது ஏதோ ஒரு தேடி வந்தாங்க, தன்னுடைய துயரங்கள் எல்லாம் தாங்கி வந்தாங்க. இவர்கிட்ட போனால் நம்ம ஒரு விடுவு கிடைக்கும், நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும், வாழ்க்கையில் ஒரு விடியல் வரும் அப்படின்னு நினைச்சு வந்தாங்க. வந்தவங்க அத்தனை பேரும் அந்த யாகம் முடிந்து போகும்போது இப்ப கவனித்த அந்த கவனிப்பா இருக்கட்டும், அந்த யாகத்தினுடைய செயல்பாடு எல்லாமே இருக்கட்டும், அதிர்வலைகள் அத்தனையும் சரி, அவங்க அத்தனை பேர் முகத்திலையும் அவ்வளோ ஒரு ஆனந்தம், பேரானந்தம், பெருமகிழ்ச்சி. அவர் எல்லாருக்குமே வந்து ஏதாவது குறி சொல்லுவாரா அது சொல்லலாம் வந்து எதிர்பார்த்து வரல. அவர் கையால திருநீர் வச்சுக்கிட்டு, அவர் கையால வந்து அவருடைய அந்த கையால கட்டக்கூடிய கயிறை கட்டிக்கிட்டு போறாங்க. நீங்க நல்லா இருப்பீங்க போங்கன்னு சொல்றாரு. அந்த ஒரு வார்த்தை சொன்ன அதுக்கு அடுத்த நிமிடமே அவங்களுடைய முகம் மாறி முகம் மலர்ச்சி ஆகி அவ போகும்போது அவர் அவ்வளவு சந்தோஷம் ஆனந்தமா ஓடுறாங்க. ஏன்னா அவன் அதுதான் வந்தாங்க, நான் நல்லா இருக்கணும், இந்த சாமிகிட்ட போனா நல்லா இருக்கணும் வந்தாங்க. ஏன்னா பல இடங்கள்ல போனா பிரிவினை இந்த உலகத்துல வந்து பிரித்து ஆள்வதற்கு நிறைய மதங்களும் நிறைய சூழ்ச்சிகளும் நிறைய சூழ்நிலைகளும் அமைஞ்சிருக்கு. ஆனா அதான் எதுவுமே இல்லாம எல்லாரையும் ஒன்று கூட்டி எல்லாருமே ஒன்றுதான். இங்க மதம் ஆச்சரியங்கள் இல்லை, இங்க வந்து எந்த பாகுபாடும் இல்லை, இங்க ஏழை பணக்கார என்ற வேறுபாடு இல்லை, யாருமே வந்து இங்க வந்து தாழ்ந்தவர் உயர்ந்தவர்லாம் கிடையாது. இங்க எல்லாருமே ஒண்ணுதான். இந்த இறைசக்தி முன்னால, இந்த வெப்ப சக்தி முன்னால எல்லாருமே கடவுள் தான், நீங்களும் கடவுள் தான்னு சொல்லி எல்லாரையும் ஒருமைப்படுத்தி, ஒற்றுமைப்படுத்தி, ஒருமை என்பது ஒற்றுமைப்படுத்தி ஒன்றாக வாழக்கூடிய இந்த கூட்டு மனப்பான்மை. ஏன்னா அவர் கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால அந்த கூட்டு மனப்பான்மை எல்லாருக்குள்ளும் விதைக்கிறார். நீங்க எல்லாரும் கூட்டு குடும்பமா இருக்கணும், கூட்டா இருக்கணும், கூட்டமா இருக்கணும், அன்பா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அவருடைய தத்துவத்தை இந்த மக்களிடையே செலுத்த சொல்றாரு. அது ரொம்ப எல்லாமே ரொம்ப எளிமையான தத்துவம். அது ரொம்ப அதுக்கெல்லாம் நிறைய வந்து படிச்சு நிறையெல்லாம் ஒண்ணுமே இல்லை. வெப்பம் தாங்க கடவுள், எல்லாமே வெப்பம், வெப்பமே இல்லை. சாதாரணமா சொல்றாரு. நீங்க என்னங்க சாமி, என்னங்க என்ன, நீங்க எதை கேட்டாலும் நீங்க ஒரே வார்த்தை முடிப்பார், பதில் சொல்ல முடியும். எல்லாமே வெப்பம், வெப்பமே எல்லாமே, எல்லாமே ஒண்ணுதான்னுவார். அதனால அவருடைய அந்த ஆழ்ந்த தெளிந்த அந்த தத்துவம் இந்த உலகத்திற்கு ஒற்றுமையாக வாழ்வதற்கு, மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நிச்சயமாக பயன்படும். அதனை அவர் சொல்லக்கூடிய அந்த தத்துவங்களை பின்பற்றி செல்வது ஒரு மரபாக இருப்ப நிச்சயமாக விரிவடையும். நிச்சயமாக இவரை தேடி அனைத்து மக்களும் இவர் பின்வருவதற்கு ஒரு காலம் உருவாகி கொண்டிருக்கின்றது. அது காலம் உருவாக்குவது என்பதை விட அந்த வெப்பமே இவரை தனது தூதராக, தன்னை பற்றி செய்தி அறிவிப்பாளராக இவரை படைத்திருப்பதாக நான் கருதுகின்றேன், நான் பார்த்தவரை. ஏன்னா அவர் நீங்க எதை பேசினாலுமே, எங்க போனாலுமே, எவ்வளவு சுச்சுவேஷன் இருந்தாலுமே எங்க நிப்பாருன்னா நேரா வெப்பம் போய் நின்றார். வெப்பத்துக்கு தான் கடவுள். என் வெப்பமே என் கடவுள், வெப்பமே என் சக்தி, வெப்பமே என் ஆதிசக்தி, வெப்பமே என் ஆதி மூலம், வெப்பமே என் நாதன், வெப்பமே என்னுடைய சிவன், வெப்பமே என்னுடைய இயேசு, வெப்பமே என் அல்லாஹ், வெப்பமே எல்லாம் என்று எல்லா கடவுளுமே வெப்பம் என்ற அந்த ஆற்றலுக்குள் கொண்டு, அந்த சக்திக்குள் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு மகா சக்தி, ஒரு மகா சக்தியாக, மகா குருவாக உருவாகியிருக்கிற ஸ்ரீ வெப்பதாஸ் சுவாமி அவருடைய வாழ்க்கை நிச்சயமாக அவருடைய வழிகாட்டுதல் இந்த உலகத்திற்கு அன்பையும் அமைதியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உருவாக்கி தரும் என்பது அவரிடம் பேசும்போதும் அவரோட பழகும்போதும் தெரிந்து கொண்டேன். இந்த ஆனந்தத்தை, இந்த பேரானந்தத்தை அனைவரும் நிச்சயமாக பெற வேண்டும் என்றால் வாழ்க்கையில் நிச்சயமாக அவர் மாதம் ஒரு முறையாவது அவருடைய அந்த யாகத்திலே கலந்து கொண்டு, மாதம் மாதம் நடைபெறும் அந்த மகா யாகத்திலே கலந்து கொண்டு அவருடைய பேரருளை பெற்று, நாம் நினைக்கலாம் என்ன அதான் இப்பதான் சாமின்னு சொல்லிட்டா இதுக்கப்புறம் எதுக்கு அந்த சாமி போய் பார்த்துக்கிட்டு இந்த சாமியை ஏன் பார்த்துக்கிட்டு அப்படின்னு நினைக்கலாம். அது அல்ல. மாடு இருக்குன்னா எல்லா இடத்துலையும் பால் கறக்காது. மாடு நம்ம கண்ணால பார்த்துட்டோம், இதான் மாடுன்னு தெரிஞ்சு போச்சு. மாடு எல்லாத்துலையும் பால் கறக்காது, அது காம்பில் தான் பால் கறக்கும். அதுபோல இது நான் சொல்ற உதாரணம் சில பேருக்கு முரண்பாடா தெரியலாம். ஆனால் அதுபோலத்தான் அந்த வெப்ப சக்தியானது இவர் மூலமாக இவர் காம்பாக இருந்து அனைவருக்கும் ஆனந்த பாலை சுரக்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றது அருள். அந்த அருளை தரக்கூடிய ஆற்றலை அந்த வெப்ப சக்தி இவருக்கு வழங்கியிருப்பதாக நான் உணர்கின்றேன். ஏன்னா நான் நிறைய புத்தகம் படிச்சிருக்கேன், நிறைய நானும் எவ்வளோ படிச்சிருக்கேன், இலக்கியங்கள் படிச்சிருக்கேன், நிறைய தேடல்கள் நிறைய இருந்திருக்கு. எனக்கு கூட ஒரு முற்றுப்புள்ளி வேணும். ஒரு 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 தொடங்கணும்னா என்ன போகிறது முடியணும். அப்போ எங்களுக்கு இப்போ நான் வாழும் காலத்திலே நான் என்ன கடவுளை நான் வந்து பார்த்துட்டு இருக்கும். ஆமா, உன்னை நினைச்சு நினைச்சு நானே பார்க்குறேன். ஆமா உண்மைதான், வெப்பம் இல்லாத இடம் எது? வெப்பம் தான் முதல்ல உருவாயிருக்கு, அதனாலதான் எத்தனை பொருள் உருவாயிருக்கு. வெப்பம் தான் வந்து என்றும் மாறாம இருக்குது, வெப்பம்தான் வெப்பம்தான் என்பதை அவர் சொல்லக்கூடிய அந்த தத்துவங்களை உணர்ந்திருக்கின்றேன். நிச்சயமாக அவருடைய வழிகாட்டுதலை பின்பற்றுங்கள், அவருடைய வழிகாட்டுதலை பின்பற்றுவோம். அவர் காட்டக்கூடிய, அவர் செய்யக்கூடிய யாகங்களில் கலந்து கொண்டு, ஏன் யாகம் பண்றாரு அவரு? இந்து சமயம் மாதிரி தான் பண்றாங்க, இந்து சமயம் தாங்க. இந்து சமயத்துல யாகம் பண்றாங்க. ஏன் இவர் யாகம் பண்றாரு சார்? எந்த சாமியும் ஒத்துக்கல, எல்லா சாமியும் ஒண்ணு, எல்லாம் வெப்பம்னு சொன்னது ஏன் அவர் பண்றாரு யாகம்னா, அந்த வெப்பத்தை ஒரு குறியீடாக காமிக்க வேண்டும். அந்த வெப்ப ஆற்றலை, சக்தியை எங்கிருந்து வெப்பம் வருதுன்றது காமிக்கணும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச வெப்பம் முதல்ல சூரியன் கிட்ட வர வெப்பம் தான் நமக்கு தெரியும், நெருப்புல இருந்து வர வெப்பம் தான் நமக்கு தெரியும், வெயில இருந்து வர வெப்பம் தான் நமக்கு தெரியும் இல்லைங்களா? எல்லாம் அவர் என்ன சொல்ல, அது மட்டும் வெப்பம், எல்லாமே தான் வெப்பம். அப்புறமா அந்த வெப்பத்துக்கான ஒரு குறியீடாக அவர் யாகத்தை வைத்திருக்கின்றார். அந்த யாகத்தை மாதமாக கலந்து கொள்ளும் போது நம்முடைய தீய எண்ணங்கள் அந்த யாகத்திலே போட்டு தீக்கப்படுகின்றது. நமது கர்மாக்கள் என சொல்லக்கூடிய நம்முடைய வினைகள், நம்முடைய பாவங்கள் அந்த இதுல போட்டு, அதுக்காக பாவம் பண்ணிட்டு வந்து நாலு கொலை பண்ணிட்டு வந்து நான் வந்து அவர் யாகத்தை கலந்துக்கிட்டா சரியா போயின்னு கேட்டுறாதீங்க, அது கிடையாது. நம்ம அறியாமல் செய்கின்ற பிழைகள் எல்லாம் அந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் பொழுது அவை எல்லாமே என்ன பண்ணுனா அங்க வந்து அந்த வெப்பத்தில் ஆற்றலால் அவையெல்லாம் தீர்க்கப்படுகின்றது, அவையெல்லாம் பொசுக்கப்படுகின்றது. நாம் மீண்டும் நெருப்பில் இருந்து வெளியே வந்தவர்களாக மீண்டும் நாம் அந்த யாகத்தை, அந்த வெப்பத்தில் அந்த யாகத்திலிருந்து வெளியே வரும்போது அவரிடம் ஆசி பெற்று வெளியில் வரும்பொழுது நாம் புது மனிதனாக மீண்டும் நாம் ஒரு நல்ல ஒரு நிலையோடு, நல்ல மனதோடு, நல்ல மகிழ்வோடு, நல்ல ஆனந்தத்தோடு வாழ்க்கை தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. இப்போ நம் வாழும் காலத்தில் நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் சொத்து, சொத்துன்னு சொல்றதை விட மாபெரும் அருள்.
மகா அருள் மகா குரு ஸ்ரீ வெப்பதாச சுவாமியுடைய அருளை பெறுவோம். அவருடைய தத்துவங்களை என்றும் இன்னும் ஆய்ந்து நாம் எல்லோரும் இன்னும் உள்ளே போயிட்டு அவங்க மிக அற்புதமாக பின்பற்றக்கூடியவர்களாக திகழும் என்று கூறி இந்த வாய்ப்பு கிடைத்தமைக்கு ஸ்ரீ வெப்பதாச சுவாமி அவர்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் எல்லாம் கிடைத்து அந்த ஐயா சொன்ன மாதிரி வெப்பமே கடவுளாக இருந்து வெப்ப ஆற்றலை வணங்கி ஐயாவுடைய வருவிலே அவரை குருவாக ஏற்று நாம் எல்லோரும் சிறப்பாக வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பரவாயில்லையா?
நன்றி, வணக்கம்.